வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் ரிஷபராசி ஆவணி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் ஆட்சி அமைத்து அமரக்கூடிய மாதம்தான் ஆவணி மாதம். இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது திடீர் தனலாபங்களும் தொழிலில் முன்னேற்றமும் வியாபாரத்தில் வெற்றியும் மன சந்தோஷமும் சுப நிகழ்ச்சிகளை செய்து சந்தோஷம் அடைகின்ற அளவிற்குத்தான் கிரகங்கள் பலன்களை தர இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும், அதாவது குரு, சனி, ராகு கேதுக்கள் பலமாகத்தான் இருக்கிறது. ஒரு சில ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று பொருளாதாரத்தில் பெரிதளவு வெற்றி இல்லாமல் அது தாமதமாக இருக்கிறது என்றால், வெற்றிகளை அதிகமாக பெற முடியாமல் தடுக்கிறது என்றால் அதற்கு காரணம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமை இல்லாமல் இருக்கும். தசா வலிமை இல்லைன்னா என்னங்க, குரு சனி ராகு கேது தான் நல்லா இருக்காங்களே அப்படி என்கின்ற ஒரு கேள்வி வரும். எப்பவுமே எந்த கிரகங்கள் பயிற்சி பெற்று சுபத்தன்மை வாழ்ந்த இடங்களில் அமர்ந்தாலும் ஜாதகத்தில் யோக தசா நடக்க வேண்டும். அப்படி யோக தசா நடந்துவிட்டால் வெற்றிகளுக்கு குறைவிருக்காது, மன நிம்மதிக்கு குறைவிருக்காது. எடுக்கும் முயற்சிகளில் திடீர் தனலாபங்கள் கட்டாயம் இருக்கும். அந்த வகையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்களாகத்தான் இருக்கும். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். நல்ல நேரம்தான், ஆனால் செய்யக்கூடாத சில வாழ்க்கையில் வந்து என்னாலுமே கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும். அஷ்டமி, நவமி, கிருத்திகை, அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டம தினம், கிரகங்கள் ஆறு எட்டில் அமரும்போது பாவ கிரகங்கள் சுபத்தன்மை வாழ்ந்த இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களில் அமரும்போது மிக கவனமாக கையாள வேண்டிய நாட்களாக இருக்கும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து பெருசாக என்ன நடந்துட்டு போகுது செஞ்சான்னு கேட்டிங்கன்னாக்கா, உடனுக்குடனாக செய்யாது. அன்று துவங்கப்படுகின்ற எந்த புதிய செயல்களாக இருந்தாலும் ஒரு காலத்தில் அது பல வகையான கஷ்டங்களை கொடுத்துவிடும் என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக சொல்லக்கூடியது தான். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களான உங்களுக்கு வருகின்ற ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை இரவு ஏழு மணி ஏழு நிமிடங்களுக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இரவு நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாகும். எப்பொழுதுமே சுக்கிரனின் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியாக இருந்தாலும் சரி, இன்னொரு சுக்கிரனின் ராசி என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியாக இருந்தாலும் குரு பகவான் பாதக அதிபதியாகவே வருவார் என்பது ஜோதிட விதி. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ரிஷப ராசியிலிருந்து கணக்கிட்டால் தனுசு ராசி எட்டாம் ராசியாக வரும். எட்டாம் ராசியாக வரக்கூடிய தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். அவர் நல்ல இடங்களில் இருக்கும்போது நற்பலன்களை செய்து விடுவார். அவர் ராசிக்கு தவறான இடங்களில் அமரும்போது பாதக பலன்களை அளவுக்கு மீறி கொடுத்து விடுவார். அதனால்தான் சொல்லுவாங்க, நட்பு சமம். ஒரு கிரகம் உங்களுக்கு நட்பாக இருக்கக்கூடிய கிரகமாக இருந்தால் அந்த கிரகத்தால் நன்மைகள் நடக்கும். பகை கிரகமாக வந்துவிட்டால் அந்த கிரகத்தால் நற்பலன்கள் நடக்காது, கிடைக்காது. சரி, இதை பற்றி விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு மணி நேரம் ஆகும். ஒவ்வொரு பதிவிலும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டே வரேன். இதை கேட்டு நீங்கள் பயன்பெறலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் தனப்பிராப்தி கட்டாயமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி இருக்கும், மன நிறைவு இருக்கும், சுப நிகழ்ச்சிகளை செய்து வெற்றி பெறலாம்.
இந்த காலகட்டத்தை நழுவ விடக்கூடாது. இந்த ஆண்டு குரு பயிற்சி என்பது ஒரு வருஷமெல்லாம் கிடையாது. இன்னும் இரண்டு மாதங்களில் குரு பகவான் அதிசார பயிற்சியாக பெற்று ராசிக்கு மூன்றில் வந்து விடுவார். அதற்கு முன்பதாக எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் மிக வேகமாக செய்து உங்களுக்கு உண்டான சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். அப்படி இருக்கும்போது இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம். ரிஷபராசியான உங்களுக்கு சுக்கிரன் குரு தனலாபமும் பொருளாதார வளர்ச்சியும் வியாபாரத்தில் வெற்றியும் தருகின்ற ஸ்தானத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்து ராசிக்கு இரண்டில் இருப்பது அதிர்ஷ்டத்தை தரும். புதன் பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ராசிக்கு மூன்றில் புதன் பகவான் இருக்கும்போது பாதகம் கிடையாது, முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சூரிய பகவான் ராசிக்கு நான்கில் கேதுவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்று கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மிகவும் சிறப்பான பலன்களை பெறலாம். உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கணுமா, இல்லை வீடே கட்டணுமா, குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வகையான நற்ப நற்காரியங்களும் செய்யணுமா, முயற்சி செய்யுங்க, கட்டாயம் முடியும். செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தில் இருப்பது பாதகம் கிடையாது, சாதகம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறார், நற்பலன்கள் அதிகமாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில், அதாவது தசம கேந்திரத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது, இதுவும் பாதகம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா புதிய நண்பர்கள் சேர்க்கை, பெரிய மனிதர்களை சந்திப்பது, அரசாங்க உதவி, உங்களுக்கு கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைப்பது, உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வது, நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஸ்தானத்தில்தான் ராகு பகவான் இருக்கிறார். சனி பகவானை பொறுத்தவரையில் பதினோராம் ராசியில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். பாதகமெல்லாம் ஒன்றும் கிடையாது, நற்பலன்கள் தான் நடக்கும். ஏன் பாதகம் நடக்காதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் இரண்டில் இருக்கும்போது எந்த கிரகங்கள் வக்கரம் பெற்றாலும் உங்களுக்கு கெடு பலன்களை அவ்வளவு எளிதில் வரவிட மாட்டார். அந்த வகையில் ரிஷபராசியான உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வெற்றிகள் கிடைக்கும், நன்மைகள் நடக்கும். எத்தனையோ உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் செய்யலான்னு சந்தோஷமான செய்தியை சொல்கிறேன் இல்லையா? முதலில் ரிஷபராசிக்காரங்க ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. பல பதிவில் சொல்கிறது தான். உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான் சொல்லிட்டோம். அதுதான் சொன்னேன் இல்லையா, உங்கள் ராசியிலிருந்து ரிஷபத்தை ஒன்றுன்னு வச்சு கணக்கு போட்டிங்கன்னாக்கா எட்டாம் ராசியாக குரு பகவானின் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு வரும். கடன் வாங்கக்கூடாது.
கடன் வாங்கக்கூடாது. கடனாக யார்கிட்டையும் காசை நீங்கள் கொடுக்கக்கூடாது. இதை செஞ்சு பாருங்களேன் நீங்கள், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையில் போயிட்டு விடுதுன்றதை உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, தனக்காரகன், பொருளாதாரத்தின் அதிபதி, வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய மிக உயர்ந்த கிரகம்தான் குரு பகவான். அந்த குரு பகவானே உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதியாக காலம் முழுவதும் இருப்பதினால் இது நல்ல நேரம். இந்த நேரத்தில் ரிஷபராசியாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், யார் இதை பற்றி சொல்கிறாங்களோ தெரியாது, தெரிந்தவங்க தெரியாதவங்களுக்கு சொல்ல வேண்டியது கடமை. அப்படி இருக்கும்போது கடனாக வாங்காதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அப்படி கடனாக நீங்கள் வாங்குறீங்களா, அதனால் ஒரு பிரச்சனையோ மன சங்கடங்களோ சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால் ஒருவேளை நீங்கள் கொடுத்துட்டீங்களா, அதனாலேயும் பிரச்சனை வரும். அது உடனுக்குடனே வாங்க முடியாது, பகையாக மாறுவாங்க. காசு பணம் என்பது உங்களுடைய வருமானத்தை வைத்து உங்களை காப்பாற்றி கொண்டு உங்கள் குடும்பத்தை காப்பாற்றி உங்களுக்கு உண்டான நன்மையை செய்து கொண்டு போகணுமே தவிர, இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்களாம் செய்யக்கூடாது. நல்லவங்களாகவே உங்களுக்கு எல்லாமே இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல காசு பணத்தை கடனாக கொடுப்பது அல்லது பெறுவது, இதை மட்டும் தவிர்த்தா போதும். ரிஷபராசிக்காரங்க தான் இதை செய்யணுமா? ரிஷப லக்கினக்காரங்க இதை செய்யக்கூடாதா? கட்டாயமாக செய்தாக வேண்டும். ரிஷப லக்கினமா நீங்களும் கடன் வாங்குவதோ கடன் பெறுவதோ கடன் கொடுப்பதோ கட்டாயம் தவிர்க்கணும். ரிஷப ராசியா நீங்களும் அதை செய்யணும். அப்படி செய்து வந்தால் பாதகங்கள் குறைந்து சாதக பலன்கள் பெற்று வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று சொல்லி இன்னும் நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.